உரிமையாளர் தொழிலதிபர் அன்பு சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, தமிழ் உலகம் போற்றும் ஊடகவியலாளர் திருமிகு அப்துல் ஹமீத் அவர்களே, அன்பு இளவல் ஊடகவியலாளர் உமாபதி அவர்களே, அனைத்து தமிழ் மாநாடுகளிலும் தமிழ் நிகழ்வுகளிலும் பங்கேற்று தனது பங்களிப்பை, சிறப்பான பங்களிப்பை நல்கி வருகிற உலகநாயகி அம்மையார் அவர்களே, உச்சநீதிமன்றத்தின் வழக்குரைஞர் இளவல் ராம்சங்கர் அவர்களே, கல்வியாளர் புனிதா கணேசன் அவர்களே, ஊடகவியலாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களே, கடலூர் மாவட்டத்தை சார்ந்த தம்பி அன்பு திராவிடன் அவர்களே மற்றும் இந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஈழ மண்ணிலிருந்து வருகை தந்திருக்கிற அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, ஒவ்வொருவரின் பெயரையும் தனித்தனியே விழித்திட வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் அதற்கு நேரம் இடந்தரவில்லை. வருகை தந்திருக்கிற எனது அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற கட்சியின் செய்தி தொடர்பாளர் தம்பி பாவலன் அவர்களே, ஊடக பிரிவின் செயலாளர் தம்பி எழிலிமையன் அவர்களே, தம்பி திருவண்ணாமலை நியூட்டன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் பங்கேற்று உங்களிடையே உரையாற்றக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர்கள்.